ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ ரெகுலராக கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏழு மாதம் நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியில் ஒரு காங்கேய ராஜா நல்ல தெளிவான கண்ணு, அனைத்து பொறுப்பு உண்டா நல்ல ஒரு பூச்சி காளைக்கோ எருதாட்டத்துக்கோ நல்ல ஒரு மிதமிஞ்சின பெருவட்ட மாடாக வரக்கூடிய நல்ல ஏழு மாதங்களான ஒரு மயிலை காளை கன்று. கன்று பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கன்று, ஒரு ஏழு மாதங்கள் நல்ல கட்டை மூஞ்சியில் ரெட்டை தும்மில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல பூச்சி காளைக்கு எப்படி என்னென்ன அம்சம் வேணுங்களோ அனைத்து அம்சங்களும் கொண்ட கன்று. கன்று பார்த்து நல்ல சுறுசுறுப்பு உண்டு, நல்ல படபடப்பு உண்டுங்க. கன்று பார்த்து நல்லா கட்டை மூஞ்சி பயிர் கொம்பில் ஒரு ஒரே மா மூஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரே ஜருந்தாங்க. திமிழு பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டை திமிழ், நாலு கால் கருங்காலோட ஒரு மயிலை பூச்சிக்கு தெளிவான கன்று. மாடு தாய் பார்த்தீங்கன்னா நல்லா அதிக திறன் கொண்ட மாட்டுக்கண்ணுங்க. நம்ம எப்படி அதிக திறன் கொண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம எப்பயுமே நம்ம அதிக திறன் எப்படின்னு சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நல்லா மாடு பார்த்திங்கன்னா தெளிவான க கன்று வந்து கடைசியில் பால் வற்றி வரப்போ நல்லா தெளிவாக வருங்க. நம்ம க வீட்டு செலவுக்கு ஒரு ரெண்டு லிட்டர் கறந்தப்போ கன்று வயிறு நம்ம ஊட்டினா தான் இப்படி கன்று இவ்வளோ தெளிவாக வருங்க. ஆனால் நல்லா தெளிவான மாட்டிற்கு பிறந்த நல்ல பெருங்கூட்டு மாட்டிற்கு பிறந்த ஒரு மயிலை காளை கன்று, ஏழு மாதங்களான நல்ல ஷோ குவாலிட்டியான காளை கன்றுங்க. கன்று பார்த்து நல்லா ஷோ குவாலிட்டி, கட்டை முடிஞ்சு நல்லா வெறப்பு, நாலு கால் எடுத்து வைக்கிற பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஒரு தாடை கூடி இல்லாமல் தொப்புல இறக்கம் இல்லாமல் ஒரு தெளிவான கன்று, நல்ல கன்னாக வேணும், ஒரு பூச்சி காளைக்கு வேணும் அப்படின்னு வேணும் நம்ம தேவை நம்ம தேவை சொல்லாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ரேக்லா ரேஸ்க்கு உகந்த மாதிரி நல்ல ஒரு நல்ல ஒரு சாட்டை வாராட்டம் நாகப்பாம்பட்டு சீர அளவுக்கு கூடிய நல்ல ஒரு தெளிவான கண்ணுங்க. ஒன்பது மாதங்களான நல்ல ஒரு துளி தாடை கூட ஒரு துளி இல்லைங்க. நல்ல புறமாடை ஏற்றத்தில் நல்ல தாடையே இல்லாமல் ஒரு தெளிவான கண்ணுங்க. நல்ல கா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு புடிக்கு பக்கம் நெருக்கி வருங்க. பன்னெண்டரை டு பதிமூணு புடிக்கு நல்ல கன்று, ஒரு பன்னெண்டரை புடிக்கு விடாதுங்க. அதனால் நல்ல கன்று பெருவெட்டில் ஒரு ஒம்பது மாதங்களான நல்ல நாலு கால் பார்த்தீங்கன்னா நாலு கால் கரெக்டாக எடுத்து வைக்கிற பார்த்தீங்கன்னா நல்லா எடுத்து வைங்க. ஆனால் நல்லா தெளிவான கண்ணாக வேணும். ஒரு ரேக்லா ரேஸ்க்கோ ஒரு எதிர்த்தாரத்துக்கோ நல்ல தெளிவாக ரன்னிங்க்கு தேவையான ரன்னிங்க்கு தேவையான அனைத்து அம்சங்களும் கொண்டு நல்ல பயிர் வால், நல்ல பட்ட வால் பார்த்தீங்கன்னா நல்லா சாட்டை வராட்டம் நல்ல தெளிவான வாளுங்க. நல்லா தெளிவான கண்ணாக வேணும், ரன்னிங்க்கு உகந்த கண்ணாக வேணும், கட்டை மூஞ்சியில் வேணும், மா நல்ல பெருவட்டாக வரக்கூடிய மாட்டிற்கு மாடாக ஆகக்கூடிய கண்ணாக வேணும் அப்படின்னு தேவைச்சாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, ஃபோன் மூலியமாக பார்த்தாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல ஒரு பாய்ச்சல் குணம் கொண்ட நல்ல ஒரு பாய்ச்சல் குணம் கொண்ட ஒன்பது மாதங்களான காராங்காலை கன்று. கன்று பார்த்து நல்ல பாய்ச்சல் விட விடப்போ ஒரு பார்த்தீங்கன்னா கன்று மிரண்டாத பாய்ச்சல் வருங்க. ஒரு சும்மா ஒரு துளி வேலை சும்மா மிரண்ட இது பார்த்தீங்கன்னா நல்ல பாய்ச்சலுங்க. நல்ல பிறப்புலேயே நல்ல பாய்ச்சலோடு இருக்க மாதிரி நல்ல தெளிவான கன்றுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நல்ல கண்ணாக வேணும், ஒரு காராங்கால கண்ணாக வேணும். ஒன்பது நாள் பாய்ச்சல் வந்து காங்கேய மாட்டிற்கு பார்த்தீங்கன்னா பிறந்த கன்று வந்து அனைத்து கன்றுமே பாய்ச்சலுக்கு வராதுங்க. ஒரு சில கன்று மட்டும் தான் பாய்ச்சல். ஆனால் அது அம்சங்கள் கொண்ட அனைத்து கன்றுகளும் பாய்ச்சல் வராதுங்க. ஒரு சில கன்றுகள் மட்டும் தான் பாய்ச்சல், நூற்றில் ஒரு கன்று மட்டும் தான் பாய்ச்சல் வருங்க. அதனால் வந்து நல்ல தெளிவான பாய்ச்சல் ரவுடியாக வேணும். ஒரு ஜல்லிக்கட்டிற்கு எதிர்பார்த்து ஜல்லிக்கட்டுக்கு வந்து ஒன்பது நாளாக காங்கேய கன்று வேணும், கன்று கா கா காங்கேய கன்று வேணும், அப்படி அது கருப்பு கலரில் வேணும், காராம்பஸ் கண்ணாக வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்க. ஆனால் வேணுங்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. ஜெட் பிளாக்கில் ரொம்ப பார்த்தீங்கன்னா ஜெட் பிளாக்கில் ரொம்ப ரே ரேர் தான். காலை கண்ணு அமையிறது ஜெட் பிளாக்கில் ரொம்ப ரேர் தான். ஆனால் நல்லா தெளிவான கண்ணாக வேணும், நல்லா ஜெட் பிளாக்கில் வேணும். ஒரு நல்ல பாய்ச்சலில் வேணும், நல்ல ச பார்த்தீங்கன்னா நாகப்பாம்பட்ட சாட்டை வராட்டு சீர்ற மாதிரி கண்ணாக வேணும் அப்படின்னு தேவை சொல்லும்போது தேவை சொல்லுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்த்தாலும் சரி, நீங்கள் நேரில் வரனாலும் எந்நேரம் வேணாலும் வந்து பார்க்கலாங்க. ஏன்னா பாய்ச்ச கன்று எப்படி காய கன்று பாயுதா இல்லையா, இல்லை கன்று வெறப்புண்டா இல்லையா, கன்று எப்படி சுழி சுத்தம் அதெல்லாம் வந்து நீங்கள் நேரில் வந்து பார்க்கனாலும் பார்க்கலாங்க. இருக்கிற பார்த்தீங்கன்னா தீரன் கேட்டில் ஃபார்ம், கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்ரன் கிராமத்தில் இருக்குங்க. நீங்கள் வேணுங்கிறீங்க மேலே இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். அது பார்த்தீங்கன்னா கன்று வந்து ரொம்ப ரேருங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், மறி வந்து காங்கேயத்தில் வந்து ரொம்ப பாய்ச்சல், இந்த பா கொலை பாய்ச்சல் கூடிய கன்று வந்து ரொம்ப ரேருங்க. அதனால் நீங்கள் வந்து நம்ம சும்மா பாய்ச்சல் போடுறோம் அப்படி இல்லைங்க. இந்த வந்து பாய்ச்சல் வந்து அது இருக்க இருந்தால் தான், இந்த அம்சம் இருந்தால் மட்டும் தான் பாய்ச்சல் வருங்க. ஆனால் அனைத்து கன்றுகளும் இப்படி பாய்ச்சல் வராது. அதுக்கு உண்டான அம்சங்கள் வேணுங்க. அதுக்கு பாய்ச்சல்னா பாய்ச்சல் அது பொறப்புலேருந்தே இருக்கணுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இருந்த இடத்துலேயே இருந்து பாய்ச்சல் தாங்க. அது புதால புதால கிட்ட போனால் யாரையும் விடாதுங்க. அவ்வளோ பாய்ச்சல்.